அவர்களை இவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்க நமது அம்மையப்பர் அருட்பணி அறக்கட்டளை பொருளாளர் திருமதி சி சுமதி அம்மா அவர்களை அன்போடு மேடை அழைக்கின்றேன். இவர்களுக்கு நண்பர்கள் குழுவின் பொன்விழாட்டு மலரை நல்க திருமதி சசிகலா ராஜசேகரன் அவர்களை அன்போடு மேடை அழைக்கின்றேன். நன்றி.
சிவா திருச்சிற்றம்பலம். உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கண்கள் நின்று கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும் நற்றவர் தவர் உள்ளிருந்து தூங்கும் நம சிவாயத்தை நான் மறவேன். நம் வினை தீர்க்கும் மந்தி நம் வினை தீர்க்கும் வினை தீர்க்கும் மந்திரம். இதுதான் நம்மளோட பிறவி நோக்கம் சொல்லி இந்த சிற்றுரையை இப்படியே முடித்துக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நமச்சிவாய மந்திரம் ஒன்று சொன்னால் போதும், இதுதான் நம்ம வந்து பிறவி நோக்கமே அதுதான் அப்படிங்கிறத சொல்லி முடிச்சிடலான்ட்டு நினைச்சேன். இருந்தாலும் அடியே பேச வந்ததை சரி பேசணும். எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன் அப்படின்னா நான் எனக்கு டேட் கேட்டிருந்தாங்க, என்ன டேட் அப்படின்ட்டு எனக்கு தெரியல. கொஞ்சம் பேசாதீங்க ப்ளீஸ், டிஸ்டர்ப் ஆகுது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அந்த உள்ளூர் வாழ்வு ஏன்னா உள்ளூர் சரக்கு விலை போகாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இவ உள்ளூர்ல இருக்கவ தானே, இவ பேச எப்ப வேணாலும் கேட்டுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்கலாம். ஆனாலும் வெளியூர்ல இருந்து வர அடியார்களுக்கு நிறைய கூட்டம் இருந்தால்தான் நல்லா இருக்கும். அப்பதான் நம்மளுக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கும், அட வந்தாங்களே, நிறைய கூட்டம் இருந்ததே அப்படின்னு. அதை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு சாணக்கியா ஸ்கூல்ல இருந்து வந்தப்ப உண்மையாக ரொம்ப சந்தோஷம். அப்ப பாத்தீங்க அப்படின்னா அப்ப பாத்தீங்க அப்படின்னா அவ்வளோ கூட்டம். அதாவது முகேஷ்குமார் பேசாதீங்க, எனக்கு டிஸ்டர்ப் ஆகுது. ஹலோ ஹலோ பேசாதீங்க, எனக்கு டிஸ்டர்ப் ஆகுது. அது பாத்தீங்கன்னா அன்னைக்கு குழந்தைங்களாம் ரொம்ப சந்தோஷமா வந்தாங்க. அப்ப பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் அம்பாலும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு மலையும் ஆசீர்வாதம். ஏன்னா அந்த கூட்டத்தை குறைக்க கூடாதுன்னு அவ்வளோ மழையை கொடுத்து அந்த விழா முடிகிற வரைக்கும் மழை இருந்ததுன்னா பாருங்களேன், ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எனக்கு பரவாயில்ல, எனக்கு ரொம்ப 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 அதுதான் ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கும் பேசுறதற்கு, அதாவது எங்க குழந்தைகள் பாடுவதற்காக வந்துட்டாங்க. ஆஹ் எங்களுதே நான் எனதெல்லாம் விடுன்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப அப்படிப்பட்ட குழந்தைகள் பாடுவதற்காக அவங்களுக்கு டைம் கொடுக்கணும். அதனால தான் அந்த பாட்டை கூட சுருக்கி சுருக்கி அப்படியே பாடி முடிச்சுட்டேன். இப்ப பாத்தீங்க அப்படின்னா இப்ப பிறவியின் நோக்கம், பிறவியின் நோக்கம் அப்படின்னா அது அதுக்கு முன்னாடி சொல்றேன். என்னோட அன்னைக்கு வணக்கம், என் தந்தைக்கு வணக்கம். என்னுடைய இந்த அளவுக்கு உயர ஒவ்வொரு படிக்கட்டுகளாக இருந்த என் குருமார்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன். என் தாய் தந்தையருக்கு அடுத்தது எங்க சித்தி அவங்க வந்திருக்காங்க, அவங்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன். அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை நேர வணக்கம். அதாவது பாத்தீங்கன்னா தலைப்பில்லாது பேசக்கூடாது, குறிக்கோள் இல்லாது வாழக்கூடாது. அதுக்கு ஏற்ப அடியேன் எடுத்துக்கொண்ட தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா பிறவியின் நோக்கம். அது என்னங்க பிறவியின் நோக்கம்? யாருக்காவது தெரியுமா என்ன பிறவியின் நோக்கம்? நம்ம பிறந்தாச்சு, என்ன நோக்கம் இருக்கணும் நம்மளுக்கு? என்ன நோக்கம் யாராவது சொல்லுங்க பாப்போம் ஒருத்தங்க. என்ன நோக்கம் இருக்கணும் நம்மளுக்கு தெரியலையா?
இறைவனை அடைய வேண்டியிருக்கும்.
ஆஹ் இறைவனை அடைய வேண்டும். அப்புறம்
அதுக்கு வழிபாடு.
ஆஹ் இப்ப பாத்தீங்க அப்படின்னா நம்ம குழந்தையா இருக்கும் பொழுதே பாருங்களேன், சின்ன குழந்தை பிறந்த உடனேயே கொஞ்சம் ரெண்டு மாதம் வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா அது மூணு மாதத்துக்கு அப்புறம் தான் முகம் பார்க்கும்னு சொல்லுவாங்க. அந்த ரெண்டு மாதம் வரைக்கும் நம்மளுடைய பேச்சு எந்த பக்கம் வருதோ அந்த பக்கம் கவனம் வரும். இந்த பக்கம் பேசுனா இந்த பக்கம் பார்க்கும், இந்த பக்கம் பேசுனா இந்த பக்கம் பார்க்கும். அடுத்தது மூன்றாவது மாதம், அப் அதுக்கப்புறம் தான் அந்த முகம் பார்க்கும். முகம் பார்க்கும் பொழுது அவர்களை சுற்றி உடைய உறவுகள் மட்டும்தான் அந்த குழந்தைக்கு தெரியும். அம்மா தாய் அழகானவளா, அழகில்லையா அதெல்லாம் தெரியாது. அதுக்கு ஒண்ணு அவளுடைய அன்பு ஒண்ணுதான் தெரியும், அதோட சூடு, தாயோட சூடு மட்டும்தான் தெரியும். அவங்க கிட்ட மட்டும்தான் போவாங்க. அது குறிக்கோள். அதுக்கு அதுக்கு அந்த நேரம் குறிக்கோள். அடுத்தது பார்த்தீங்கன்னா குப்பரிக்கும். அது வந்து குப்பரிக்கிறதுல ஒரு அதுல அதுலயே கவனம் செலுத்தி செலுத்தி அது ஒரு செயலா செஞ்சுட்டு இருக்கும். அடுத்தது தவழும். முன்னாடி ஏதாவது பொருள் போட்டா அதோட நோக்கமே என்னன்ட்டா அந்த பொருளை போய் எடுத்துடணும் அப்படிங்கிறது. இதெல்லாம் குறிக்கோள்னா இது இயற்கையும் கூட அது ஒரு குறிக்கோள். அதாவது குழந்தைக்கே, ஒரு சின்ன குழந்தைக்கே இவ்வளவு குறிக்கோளா செஞ்சுட்டு இருக்கீங்க. நம்ம மானிட பிறவியா கிடைச்சிருக்கு. எவ்வளோ பிறவியிலேயே உயர்ந்த பிறவி மானிட பிறவி. அப்பேற்பட்ட பிறவியை நம்ம எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படின்னு மாணிக்க வாசகர் அழகா சொல்லியிருக்காங்க திருவாசகத்துல. இப்ப பாத்தீங்கன்னா நான் இப்ப துவக்கப்பள்ளின்னு சொல்றோம். துவக்கப்பள்ளி அப்படிங்கிறது நமக்கு பக்தி, பக்தி மாதிரி. அப்பதான் என்னங்க செய்யணும், அந்த பக்தியை நம்ம வந்து குழந்தைங்க கிட்ட இருந்து வளர்த்தணும். பக்தியை அப்ப இருந்தே வளர்த்தினால்தான் என்ன செய்யும், அதுதான் பழக்கம். துவக்கப்பள்ளியில எப்படி ஆ போட்டு பழக்கிக்கிறாங்களோ அதே மாதிரி அந்த பக்தியை அவங்களுக்கு வளர்த்திக்கிட்டே வரணும். அப்ப பக்தியை வளர்த்தும் பொழுது பாத்தீங்க அப்படின்னா அந்த பக்திக்கு உதாரணமா தான் சொல்லியிருக்காங்க அபிராமி பட்டரையும் வந்துட்டு ஆண்டாளையும் சொல்லியிருக்காங்க. அந்த பக்திக்கு நிகரா அவங்களாம். ஏன்னா பக்தி மார்க்கத்துல நம்ம போய் இறைவனை அடைய முடியுமா அப்படின்னா அதுலயும் பக்தியில அடைஞ்சிருக்காங்க. ஆனா ஞான மார்க்கத்துலதான் போக முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா பக்தி மார்க்கத்துக்கு அவங்கள கூட உதாரணமா சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த திருவிளக்கு ஏற்றினார்கள் பாத்தீங்களா, அதாவது பக்தி எப்படி சொல்லி கொடுக்கணும் அப்படின்னா, ஆஹ் அதாவது இப்ப திருவிளக்கு ஏற்றும் பொழுது அவர்கள் ஏதோ ஒரு திசையில எங்கேயோ நின்று அதாவது அப்ப பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் என்ன ஆகுது, திருவிளக்குங்கிறது ஏற்றுவது எப்படின்னா எப்பொழுதும் திருவிளக்கு ஏற்றும் பொழுது முன்னாடி நின்னுதான் ஏற்றணும், பின்னாடிலாம் நின்று ஏற்றக்கூடாது. விளக்கு ஏற்றும் பொழுது ஐந்து திரி ஏற்றும் பொழுது வலப்புறம் இருந்து இப்படித்தான் ஏற்ற வேண்டும். ஓம் இது வந்து சூடம் காட்டும் பொழுது கூட பாத்தீங்கன்னா இப்படிதான் இப்படி காமிச்சு அது ஓம். இதெல்லாம் எனக்கு யார் சொல்லி கொடுத்தாங்கன்னா யார் சொல்லி கொடுத்தா எனக்கு அம்மாஜி சொல்லி கொடுத்தாங்க. ஏன் இப்படி செய்யறீங்க அப்படின்னு கேட்டேன். இல்ல இது வந்து ஓங்கிற அந்த தத்துவம் அதுதான் அதோட விளக்கத்தை தான் இப்படி அப்படின்னு. இதெல்லாம் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா அது தெரியும். ஓ இப்படிதான் ஏத்தணுமா விளக்கு அப்படின்னு நினைச்சிட்டு ஏத்துவாங்க. நம்ம பாட்டுல வந்து இருங்க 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 அப்படி ஏத்தாதீங்க இப்படி ஏத்துங்க அப்படின்னா நம்ம மேல கோபம் தான் வரும். அதனால அந்த தாத்பரியங்கள்லாம் என்ன என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு நம்ம சொன்னோம் அப்படின்னா அவங்களும் ஏத்துக்குவாங்க, நம்மளும் இது பண்ணலாம். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இப்ப மே இப்ப அடுத்தது மேல் படிப்பு. இப்ப ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரேன். துவக்கப்பள்ளிங்கிறது பக்தி. அடுத்தது மேல்நிலை பள்ளிக்கு வந்த பிறகு பாத்தீங்கன்னா அதுக்கு சொல்றாங்க தியானம். அதாவது அப்பதான் வந்துட்டு அவங்க அந்த அமைதி அமைதி வர வர வரதான் அந்த மேல்நிலை பள்ளியில வந்துட்டு அவங்க அடுத்தது நம்ம என்ன எடுத்து படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அவங்களுக்கு அந்த ஒரு இது வரும். அப்ப அந்த அதுக்கு வந்துட்டு என்ன பண்ணணும், நல்ல தியானம் தியானம் இருக்கணும். தியானம் இருக்க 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 என்ன ஆகும், நம்மளுடைய மனது ரொம்ப சுத்தமாகும். இந்த தியானம் அப்படின்னு உடனே என்னுடைய அடியனுக்கு நிறைய நிறைய மந்திரங்கள் அதெல்லாம் சொன்னா கூட ஜபம்னு ஒண்ணு வாங்கியிருக்கேன். அது வந்து வாங்கி வாங்கும் பொழுது சொன்னாங்க, முதல்ல வாய் விட்டு சொல்லு, வாய் விட்டு சொன்ன பிறகு அடுத்தது நாக்குல நாவு அசையும்படி சொல்லு, அடுத்தது மனசுல இருந்து சொல்லணும் அந்த மந்திரம் அப்படின்னாங்க. நான் தியானம் இருந்து இருந்து பாக்குறேன், அடியனுக்கு தெரியவே இல்லை, எப்படி மனசுல வருது, வரவே மாட்டேங்குதே அப்படின்னு நினைச்சேன். ஆனா எனக்கு அழகா, ஏன்னா நம்ம எதை நோக்கி போகிறோமோ அதற்கு நம்ம வந்து இறைவன் வந்து கை கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரி வேதாந்த மகரிஷி வந்துட்டு மாணிக்க வாசகர் ஐயா ரூபத்துல வந்து எங்களுக்கு அந்த தியான வகுப்பு எடுத்தாங்க. அதுலதான் நான் ரொம்ப கத்துக்கிட்டேன். ஓ, அந்த அந்த அமைதி, அவர் அந்த தியானம் சொல்லி கொடுக்க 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 அந்த ஒவ்வொரு ஸ்டெப்பா மேல போக போக அந்த நான் மந்திரங்கள் ஜபிக்கும் பொழுது நான் இங்க என் மனசிலிருந்து தான் ஜபம் பண்ணேன் ஒழிய வாயிலிருந்தோ என் நாக்கோ அசைவே இல்லை, என் மனது சொல்லி கொண்டிருந்தது. இதற்கு ஒரு உதாரணம் பார்த்தீங்க அப்படின்னா, ஆஹ் ஒருத்தர் வந்து ருத்ராட்சம் போட்டுட்டு பாத்ரூம்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ருத்ராட்சம் போட்டா அது அது முறை, அதுதான் ஆஹ் கழட்டி வச்சுட்டு தான் போகணும் அப்படின்னா. ஆனா அவரு சதா காலமும் சதா சர்வ காலமும் மந்திரங்கள் ஜபம் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடியவர். அப்ப ஒரு அடியார் சொல்லிட்டாரு, நீங்க அதை கழட்டி வச்சுட்டு போங்க அப்படின்னாங்க. சரி, அவர் அது மாதிரி பழக்கம் இல்லை போல இருக்கு. சரி, சொல்லவும் பெரிய அடியார் சொல்லிட்டாங்களே அப்படின்ட்டு என்ன பண்றாங்க, சரி அதை கழட்டி வச்சுட்டு அவங்க பாத்ரூம் போறாரு. ஆனா அங்க கூட அவர் சதா சர்வகாலம் இந்த மந்திரம் சொல்ல சொல்ல இங்க அந்த ஆஹ் மணி அந்த பாத்தீங்கன்னா அந்த ருத்ராட்சம் வந்து அப்படியே டக்கு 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 டக்குன்னு ஆடுதுங்களாம். வந்துட்டு ஒன்னொன்னா துடிக்குதான். என்னடா இப்படி ருத்ராட்சம் இப்படி ஆடுதே அப்படின்னு பார்த்தா அவர் சொன்னாரு, இல்ல நான் அங்க மந்திரம் ஜபம் சொல்ல சொல்ல இந்த ருத்ராட்சத்துக்கு அதோட பவர் அப்படி உள்ள போயிடுது. அதனாலதான் அந்த ருத்ராட்சத்துக்கு அவ்வளவு மகிமை. அதை விட மகிமை சதா சர்வகாலமும் நீங்க நம்பிக்கையா சொல்லிட்டு இருக்க பாத்தீங்களா, அதுதான். அதனாலதான் எப்பொழுதும் நம்ம நம்ம வந்துட்டு இறை நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கணும். இது வந்துட்டு பாத்தீங்கன்னா மேல் படிப்பு. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா நிறைய மூட்டை தூக்கிக்கிட்டே இருக்கணும். மூட்டையை தூக்கி தூக்கி தூக்கிட்டு வரணும். அடுத்தது கல்லூரி. கல்லூரி வந்த பிறகு பாத்தீங்கன்னா எல்லாரும் பாருங்க, ஒரே ஒரு நோட் எடுத்துட்டு போவாங்க ஜாலியா. உம் அது மாதிரி இப்ப வந்துட்டு ஏன் நம்ம வந்து இந்த இதுல இருந்து இந்த மூட்டை தூக்குறதும் அதுவும் ஏன் சொல்றோம் அப்படின்னா, இப்ப உங்களுக்கு பாத்தீங்கன்னா பேங்க்கு போறோம். பேங்க் ரெண்டு பேர் கண்டிப்பா போவாங்க. யாருன்னு தெரியுங்களா? யார் ரெண்டு பேர் கண்டிப்பா போயே போவாங்க? யார் போவாங்க பேங்க்கு? ஆ, பணம் போட்டவங்க போவாங்க. ஆ, எடுக்கிறதுக்கு போவாங்க. இன்னொருத்தர் இன்னொருத்தர் ரொம்ப போவாங்க. ஆஹ் லோன் வாங்க போவாங்க. அப்ப அந்த பணம் அப்படிங்கிறது பேலன்ஸ், இது வந்து லோன்ங்கிறது கடன். அதுதான் நல்வினை தீவினை. நம்ம புண்ணியம் பாவம் அப்படிங்கிற சொல்றோம் பாத்தீங்களா? ஏன் நம்ம வந்துட்டு சொல்லுவோம், ஒருத்தர்களை பார்த்தா என்னடா இவங்க எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கிறாங்க, நம்ம மட்டும் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்ம முன் பிறவியில் செய்த பாவ புண்ணியத்தினால இந்த கஷ்டங்கள்லாம் வரும். அப்ப பாத்தீங்கன்னா அவங்க பாத்தீங்கன்னா சாதாரணமா எடுத்து எடுத்து செலவு பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம என்ன பண்ணோம், லோன் கட்டிக்கிட்டே இருந்து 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 லோன் வாங்கினோம் என்ன பண்ணுவோம், லோ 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 லோன்னு அலைஞ்சிட்டு தான் இருக்கணும். அப்ப அவனும் பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல அவன் தெரியாத என்ன பண்ணுவான், ஐயோ என்னால கட்டவே முடியலன்னு என்ன பண்ணுவான், ஊரை விட்டு ஓடிடுவான். ஊரை விட்டு ஓடும்போது என்ன பண்ணுவாங்க, அவனை சும்மா விட்டுருவாங்களா? வலை வீசி புடிச்சு மறுபடியும் அவனை என்ன பண்ணுவாங்க, அதை எப்படியாவது கட்ட வைப்பாங்க. அது மாதிரிதான் இந்த பிறவியில நீ தப்பிச்சிட்டியாடா, விட்டுட்டனா வா அடுத்த பிறவியில ஒண்ணு வச்சுக்கிறேன்னு இறைவன் என்ன பண்ணுவாரு, அடுத்த பிறவின்னு ஒண்ணு நம்மளுக்கு கொடுத்துருவாரு. அதுக்காக தான் சொல்றேன், இந்த பிறவியின் நோக்கம் நம்ம எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா, ஏன்னா நிறைய இருக்கு சொல்லணும், சொல்லிக்கிட்டே போயிட்டு இருக்கலாம். ஏன்னா குழந்தைகளுக்காக நான் டைம் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் ரொம்ப குறைக்கிறேன், குறைச்சிக்கிறேன். அதாவது பிறவியின் நோக்கம் அப்படின்னா ஆத்ம சுத்தி. எனக்கு அடியேனுக்கு பிடித்த தலைப்பே திருவாசகத்துல ஆத்ம சுத்தி அப்படிங்கிறது. ஏன்னா இந்த ஆத்மாவை ரொம்ப சுத்தம் பண்ணினால்தான் நம்ம வந்துட்டு நம்ம வந்து நம்ம என்னத்துக்காக வந்தோம் அப்படிங்கிறத அடைய முடியும். இப்ப சொல்றாங்க ஆத்மா என்னங்க அழுக்கா அப்படின்னு கேக்குறாங்க. என்னை வந்து ஆத்மா அழுக்கா? இப்ப சொல்றேன், கண்ணாடி வந்து அழுக்குங்களா? கண்ணாடி தூசு நிறைய இருக்கு, நீங்க என்ன சொல்வீங்க? அத கண்ணாடியில நிறைய தூசு இருக்கு, என்ன சொல்வீங்க? கண்ணாடியே என்னன்னு சொல்லுவீங்க? கண்ணாடி அழுக்கா இருக்குதுன்னு சொல்லுவீங்களா, இல்ல கண்ணாடி மேல தூசு படிஞ்சிருக்குதுன்னு சொல்லுவீங்களா? கண்ணாடி அழுக்கா இருக்குதுன்னு தான் நம்ம சொல்வோம். அது மாதிரி ஆத்மா சுத்தமானதுதான். ஆனால் நம்ம பல வினைகள் வினைகள் நிறைய தீய எண்ணங்கள் தீய இதை செயல்லாம் செஞ்சு செஞ்சு இந்த பிறவியில வந்து விழுந்திருக்கிறோம். அதனால ஆத்மா வந்து என்ன ஆயிடுச்சு, அழுக்காயிடுச்சு. அதுக்கு என்னங்க பண்ணணும்? ஆஹ் இப்ப உடல் அழுக்கு போறதுக்கு நம்ம என்ன அந்த சோப்பு போறோம், இந்த சோப்பு போறோம். துணிக்கா இந்த சோப்பா, ரொம்ப அழுக்கா சரி ரின் சோப்பா வாங்கி போடலான்னு போடுறோம். இப்ப ஆத்மா அழுக்காயிடுச்சு, அதுக்கு என்ன சோப்பு போடணுங்க சொல்லுங்க பாப்போம், என்ன சோப்பு போடலாம்?
சரி.
Very good, Namachivayam. அதாவது அதுக்காக தான் நமக்காக கொடுத்துருக்காங்க திருவாசகம், தேவாரம், திருமுறைகள், நிறைய பக்தி பாடல்கள் நிறைய, எப்ப பார்த்தாலும் நாமாவா சொல்லிடும். பகவத்கீதை, திருக்குறள் பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுத்துருக்கு கொஞ்சம் நஞ்செல்லாம் இல்லை, நிறைய கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் நம்ம என்ன செய்யணும், நிறைய அதை யூஸ் பண்ணி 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 அதெல்லாம் படிக்கணும். நீங்க பாடு, அதாவது பார்த்தீங்கன்னா நானும் பத்து வருடங்களாக திருவாசகம் படி பாடிட்டு இருக்கேன். பாட மட்டும்தான் எனக்கு தெரியும், அதோட அர்த்தம் தெரியாது. என் எங்கள் வீட்டில் அவரோட சொல்லுவாரு, நீ ஒன்றும் செய்ய வேண்டாம், அந்த பாடலுக்கு உண்டான அந்த தலைப்புக்கு உண்டான விளக்கத்தை மட்டுமாவது கேட்டுவா அப்படின்னு சொல்லுவாரு. எங்க இளங்கையா இருக்கிற வரைக்கும் ஏதோ கொஞ்சம் அர்த்தம் சொல்லுவார், அது கேட்டும் கேட்காத மாதிரியுமாக விட்டு விட்டேன். ஆனால் இறைவன் என்னை விட்டாரா? விடவே இல்லை. நீ எப்படி விட முடியும்? ஏன்னா எனக்கு உண்மையாலுமே திருவா சிவபுராணமே பிடிக்காதுங்க. இங்க கனகமா இருக்காங்க, எங்க பார்த்தாலும் கோவில் அவங்க பாடுவாங்க. எனக்கு பஜன் தான் ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்துட்டு அந்த ஒரு மணி நேரம் ஆச்சும் இது எப்படா இவங்க முடிப்பாங்க அப்படின்ட்டு இருப்பேன். அப்ப பாத்தீங்க அப்படின்னா இறைவன் சொல்லிட்டாரு, நீ என்ன சிவபுராணம் பாடவா கஷ்டப்படுற, வா ஒரு ஐம்பத்தோரு பதியங்களையும் உனக்கு பாட வச்சு, அது மட்டும் இல்ல பாடினா மட்டும் பத்தாது, நீ அதுக்கு விளக்கமும் சொல்லணும்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஒரு பேட்ச முடிச்சுட்டேன் திருவாசகம். இப்ப ரெண்டாவது பேட்ச் முடிய போகுது பாருங்களேன். அதனால என்னங்கிட்டா இப்ப அவங்களுக்கு சொல்லி கொடுக்க கொடுக்க இறைவன் வந்து என்னை தூய்மையாகி அடியேனே என்னைனே வருது பாத்தீங்களா? அந்த ஏன்னா பழக்கம் வரக்கூடாது, நான் எனது முழு விட்டாதான் நம்ம வந்துட்டு அந்த பிறவியை முடிக்க முடியும். அதனால அடியேனை அந்த அந்த திருவாசகத்துக்கு விளக்கம் சொல்லி அடியேனையும் அடியேன் கூட இருக்கிறவங்களையும் என்ன பண்ணுகிறாரு, கரை தேடிக்கிட்டே வராரு அப்படியே. அது மாதிரி இதெல்லாம் நீங்கள் படியுங்கள், கண்டிப்பாக வரும். ஆனால் சொல்லிட்டாரு, பொருள் உணர்ந்து சொல்லுவார் சிவபுரத்தின் கீழ் அப்படின்ட்டாங்க. எந்த ஒரு செயல் செய்தாலும் எந்த ஒரு இது பண்ணாலும் பொருளை உணர்ந்து செய்யுங்கள் அப்படின்ட்டாங்க. பொருளை உணர்ந்து நம்ம செய்தால்தான் அதற்கு நம்ம போய் சிவபுரத்திலே இருப்போம். ஒண்ணும் இல்ல, ஒரு பாட்டே பாருங்க. இப்ப எங்க குழந்தைங்கெல்லாம் ஹிந்தி பாட்டு அது இது எல்லாமே பாடதான் போறாங்க. பட் அந்த தமிழ் பாட்டு அப்படிங்கல அந்த அர்த்தம் புரியும், அந்த உணர்வோட பாட முடியும், உங்களுக்கு அதுக்கு உயிர் கொடுக்க முடியும். வேற பாடல்லாம் அப்படி பாடணும் அப்படின்னா நம்ம பாடல பாடிட்டு போவோம், அவங்க பாடுறாங்க நம்மளும் பின்னாடி பாடுவோம் ஒழிய அந்த தமிழ் பாட்டுக்கு அந்த அர்த்தம் தெரிந்துதான் தெரிந்த பாடினால்தான் அவ்வளோ அவ்வளோ உயிரோட்டம் கொடுக்க முடியும். இதே வந்து எங்க தம்பி பையனை சொல்லணும் அப்படின்னா நல்ல அவன் வந்து கர்நாடிக்லாம் கத்துக்கல, ஆனா நல்லா கர்நாடிக் சிங்கர். அவன் பாடினானா அப்படியே அப்படியே உயிரை உருக பாடுவான். எப்படா பாடுறான் அப்படின்னு கேட்டா அவன் சொல்லுவான், அத்தனைக்கும் நான் மீனிங் தெரியாது, நான் படிக்க மாட்டேன், பாட மாட்டேன் அத்தை அப்படின்னா. அவ்வளோ மீனிங். அதை முதல்ல அது சான்ஸ்கிரிட்டா இருந்தாலும் சரி, அதோட மீனிங் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவ்வளோ உயிரோட்டமா கொடு பாடுவாப்ல. அது மாதிரிதான் நம்மளுக்கு இந்த திருவாசகத்தை கொடுத்துருக்கிறார். அதை வந்து மேலோட்டமாக பாடாமல் அதுக்கு உயிர் கொடுத்து உயிரோட்டமாக பாடுங்கள், அதோட சிந்தியுங்கள், நம்ம எப்படி வாழணும் அப்படிங்கிறதையும் சிந்தியுங்கள் அப்படின்ட்டாரு. அதுதான் சொன்னாங்க. ஆஹ் அதாவது ஒரு சொற்பொழிவாளர் வந்துட்டு பாத்தீங்கன்னா பர்வீன் சுல்தானா, அவங்க பேச்சு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க பேச்சை கேட்க நான் உண்மையாலுமே தூங்க மாட்டேன். அவங்க சொன்னாங்க, என்ன என் பேச்சை கேட்டா தூங்குறேன் தூங்குறேன்னு எல்லாரும் சொல்றாங்க அப்படின்னு. உண்மையாலும் அவ்வளோ அருமையா இருக்குங்க. அவங்க முஸ்லீம்லாம் சொல்ல முடியாது, தேவாரம் பாடுவாங்க, திருவாசகத்தை பத்தி சொல்லுவாங்க, ஆனா அவங்களுக்கு தெரியாததே கிடையாது. அது மாதிரி ஒரு பேச்சாளர் மேடைக்குன்னு வந்துட்டோம்னா மேக்சிமம் எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பேச்சாளர் அவங்க சொன்னாங்க, என்னன்னா எனக்கு கணக்கு கணக்கு பிடிக்காது அப்படின்னாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா எனக்கு ரெண்டு பிடிக்கும், பெருக்கல் பிடிக்கும், க இது கூட்டல் பிடிக்கும் அப்படின்னாங்க. ஏன் பெருக்கலும் கூட்டலும் பிடிக்கும் அப்படின்னா மற்றதெல்லாம் ரெண்டும் பிடிக்காது அப்படின்னாரு. ஏன் அப்படின்னா பெருக்கல் இது பெருகிக் கொண்டே போகும், கூட்டல் கூட்டிக் கொண்டே போகும் அப்படின்னாரு. நான் சொன்னேன், எனக்கு நாலுமே பிடிக்குங்க. ஏன்னா இறைவன் நாலுமே நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. எப்படி புண்ணியத்தை மட்டும் பெருகிக் கொண்டே போய் கொண்டிருந்தால், கூட்டிக் கொண்டே போய் கொண்டிருந்தால் மற்றவற்றையெல்லாம் நம்ம எப்படி கழிக்கிறது, எப்படி என்ன பண்ண முடியும்? கழித்தால் தானே நம்மளுக்கு அடுத்த பிறவி வராத இருக்கும். அதனால்தான் இறைவன் நாளையும் கொடுத்திருக்கிறார், வகுத்தலையும் கொடுத்து கொடுத்திருக்கிறார். ஏன் வகுத்தல் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வகுத்தல் வகுத்தல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செயல்கள், ஒவ்வொரு செயல்களையும் நம்ம எப்படி செய்யணும், செய்து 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 இப்ப பாத்தீங்கன்னா பிரிச்சு கொடுத்துட்டார். நீ இப்படி செய், இந்த புண்ணிய காரியங்களை செய்து இதை இதை வந்து வகுத்து கொடுக்குறார் அஞ்சஞ்சா. நீ நீ இந்த இதை செஞ்சுக்கோ, இவங்களுக்கு உதவி பண்ணு, இந்த இந்த இடத்து இந்த ஸ்கூல்ல போய் இதை செய்யி, அந்த இடத்துல போய் அவங்களுக்காக உதவி பண்ணு, பாரு அங்க ரொம்ப ஹாஸ்பிட்டல் எல்லாம் ரொம்ப நொடிஞ்சு இருக்காங்க, அவங்களுக்கு ஆப்ரேஷன், அதுக்கு போய் உதவி பண்ணு, இல்லாதவங்களுக்கு உதவி பண்ணு. இறைவன் வகுத்து கொடுத்திருக்கிறார். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், அதெல்லாம் புரியறதில்ல. எல்லாமே எனக்கு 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 சொன்னாப்பல தனக்கு மிஞ்சியது தானம் அப்படின்ட்டாங்க. தனக்கு அன்னைக்கு சொன்ன மாதிரி தனக்கு மிஞ்சியது தானம் இல்லை, தனக்கு பின்னா தனக்கு பின்னாடி வர்றதெல்லாம் என்னவா புண்ணியமும் பாவமும் மட்டும்தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த புண்ணியம் பாவத்தையும் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம பேலன்ஸ் வச்சுக்க கூடாது. பேலன்ஸ் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், மறுபடியும் பிறவி எடுத்து எடுத்து எடுத்தே தான் வரணும். அதுக்குதான் சொன்னாங்க, ஒரு தியானத்துக்காக அவர் சொன்னார், ஒரு யோகி வந்துட்டு தியானம் பண்ணிட்டு இருக்கிறார். ரொம்ப நல்லா ஜபம் பண்ணிட்டு இருப்பார். ஒரு ஹரிதாஸ் கதை. நல்லா ஜபம் பண்ணிட்டு இருக்கையில பாத்தீங்க அப்படின்னா, இவர் உண்மையாலுமே தவம் பண்றாரா இல்ல சும்மா பண்ணிட்டு இருக்கிறாரா அப்படின்ட்டு அவரு டெஸ்ட் பண்றதுக்காக அனுப்புறாங்க. ஒரு வேசி அனுப்புறாங்க, நீ போய் அவரை இது பண்ணு அப்படின்ட்டு. அந்த அம்மாவும் போறாங்க. அவர் போகையில அவர் சொல்றாரு, ஆஹ் வாமா வாங்க, சரி நீங்க சொல்றது நான் செய்யறேங்கம்மா, ஆனா நான் டெய்லி ஒரு மூணு லட்சம் தடவை நான் வந்து மந்திரம் சொல்லுவேன், அதை சொல்லி முடித்ததே உங்க உங்களிடம் வரேன் அப்படின்னு சொல்றாங்க. இதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு மூணு லட்சம் முடிக்க உடனே அடுத்த நாள் வந்து இப்படியே ஒவ்வொரு நாளா போகிறது. அடுத்த நாள் வந்துருது, அடுத்த நாள் வந்துருது. இந்த அம்மாவும் காத்து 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 இருக்கிறார். கடைசியில பாத்தீங்கன்னா அந்த அம்மாவுக்கு இவருடைய ஜபத்தின் மூலமாக அவங்களுக்கு ஞானம் கிடைச்சு என்ன பண்றாரு, தன் தவறை உணர்ந்து, அடியே நான் இப்படி போய் உங்களை தவறு செய்ய நினைத்து விட்டேனே, என்னை மன்னியுங்கள் அப்படின்ட்டு அந்த யோகி கிட்ட போய் மன்னிப்பு கேட்டாங்களாம். அதனால நம்மளுடைய எண்ணங்கள் வந்து எவ்வளோ பவர்ங்கிறது நம்மளுக்கே தெரியல. நீங்க எண்ணங்கள் நல்ல எண்ணங்களை விதைத்து விதைத்து பாருங்கள், அது உங்களை உயர்த்தி கொண்டே போகும். அதனாலதான் சொல்றேன், எப்பயும் எண்ணம், சொல், செயல் இது எல்லாமே மூன்றும் தூய்மையாக இருந்தால் எப்பொழுதும் நம்ம என்ன பண்ணுவோம், தூய்மையாகவே இருப்போம். எல்லாருக்கும் நல்லதே செய்யணும். அதான் சொல்லுவாங்க, நான் எனது நான் விட்டுட்டீங்கன்னாவே போதும், என்னை வந்து சேர்ந்து விடலாம் அப்படின்னு. அப்படின்னு நிறைய இருக்கு பேசுவதற்கு, ஆனா டைம் ஆயிடுச்சு. குழந்தைகளுக்கு எனக்கு டைம் கொடுக்கணும். அதனால பேச வந்ததெல்லாம் நிறைய, அந்த பார்த்தீங்களா நிறைய இருக்கு, ஒண்ணுமே பேச முடியல. அதனால மன்னிக்கணும். நான் இன்னொரு வாய்ப்பு கிடைக்கல. இன்னும் நான் என்ன பேச வந்தேனோ அதெல்லாம் மறுபடியும் ஒரு நாள் உங்களுக்காக சொல்லி வருகிறேன். வேண்டத்தக்கது அறிவோயினி, வேண்ட பொழுதும் தருவோயினி, வேண்டும் அயன்மார்க்கு அரியோயினி, வேண்டி என்னை பணிக்கொண்டாய் வேண்டி நீயாது அருள் செய்தாய், யாதும் அதுவே வேண்டி நல்லார், வேண்டும் பரிசு ஒன்று உண்டு எனில் அதுவும் உந்தன் விருப்பம் அன்றே. இந்த ஒரு பாட்டுல அடங்கிடுச்சுங்க எல்லாமே. ஏன்னா எதுவுமே நீ போயிட்டு கேட்காத. நம்ம தாய் தந்தைகிட்ட போய் ஏதாவது கேட்போமா, இது வேணும் அது வேணும்னா? அவங்களே நம்மளோட அறிந்து நம்மளுக்கு என்ன தேவைகளை அறிந்து நமக்காக செய்வாங்க. அது மாதிரி அவங்க எப்பேற்பட்ட அப்பா, அவர் தாய் தந்தைய அவங்களுக்கு தெரியாதா நமக்கு என்ன வேணும் என்ன வேண்டாம் அப்படிங்கிறது. அதனால நம்ம எதையுமே இறைவனை கேட்க வேண்டாம்.